வணக்கம் பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள் வணக்கம் நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் செய்யாறு தாலுக்கா ஆராத்திரி வேலூர் என்ற வில்லேஜில் ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகள் கொண்ட கம்பெனியா இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆரம்பிச்சு இன்று வரையில வந்து மரச்சைக்குள்ள செக்காடி மரச்செக்கு கடலை எண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய் மற்றும் வந்து தேங்காய் எண்ணெய் ஆகியவை நாங்கள் வந்து உற்பத்தி பண்றோம் அது இல்லாமல் வந்து சீடு ப்ராசிங் நெல் சீடு ப்ராசிங் யூனிட் நாங்கள் வந்து ஆரம்பித்து வச்சிருக்கிறோம் இது வந்து சப்போர்ட் வந்து எஸ்எப்எஸ்சி மூலியமாக அறுபது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க சீடு ப்ரோசிங் யூனிட் அண்டு குடோனு அது மூலியமா வந்து பேடி சீடு முப்பத்தி ஏழு கோ ஐம்பத்தொன்று மற்றும் வந்து நாற்பத்தி ஏழு வீடர் ஷீடா வந்து நாங்கள் வந்து திருவிழா இது கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் வாங்கி அதை வந்து தா தாய் விதையை வாங்கி நாங்கள் வந்து பார்முலா டாண்டு கொடுத்து எஃப் ஒன்னா வந்து நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணி எஃப் விற்கிறோம் எஃப் டூவாக விற்கிறோம் சர்டிஃபிகேட் சீடாக விற்கிறோம் இது போல வந்து மூன்று ஸ்டேஜுக்கு வந்து நாங்கள் வந்து தாய் விதையை வாங்கி பண்றோம் அது இல்லாமல் வந்து இதில் ஏற்படும் வந்து நெல் ஜெலிக்கும் போது ஏற்படும் மதுரை வைத்து மற்றும் வந்து இடுப்பொருட்களை சேர்த்து வந்து மாட்டுத்தீவனம் அரைச்சு மாட்டுத்தீவனம் உற்பத்தி பண்ணி நாங்க வந்து வியாபாரம் இருக்கிறோம் அது இல்லாத விவசாயிகள் சேவை மையம் வைத்து விவசாயிகளுக்கு இப்போ வந்து வந்து நம்ம கெமிக்கல் உரங்கள் போட்டு நம்ம மண்ணை வந்து நிறைய கெடுதல் ஏற்பட்டுச்சு ஒரு குறைஞ்சது மூன்று ஆண்டுகளாக வந்து இயற்கையை விவசாயம் செய்ய விவசாயிகளுக்கு எங்க கையில இருக்கிற ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகள்ல எழுநூறு விவசாயிகளுக்கு வந்து இயற்கை விவசாயம் பண்ண பண்ணிருக்கிறோம் அப்போ வந்து பஞ்சகாவியா ரைசோபியம் சூடமோனஸ்யா இது போல பொருட்களை இடுப்பொருட்களை வாங்கி பண்ணும் போது குப்பையரு மற்றும் வந்து கடல் பாசி உரம் ஆசிஸ் இம்பாக்ஸ் என்ற நிறுவனத்திலிருந்து கடல் பாசி உரங்களை வாங்கி நாங்க வந்து எங்க விவசாயிகளுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து ஒன்பது ஆண்டுகளாக கொடுத்துன்னு வரோம் இது இல்லாத நம்ம மண்ணை வந்து மாத்திட்டு பிறகு இன்னைக்கு இயற்கை விவசாயத்துல பாரம்பரிய ரகங்களை வந்து நாங்க இப்ப இருபத்தி ரகங்கள் சிஐ கேஎஸ் மூலியமாக அவருடைய சப்போர்ட்ல வந்து நாங்க இன்னைக்கு பாரம்பரிய ரகங்கள் இருபத்தி ரகங்களை நாங்க வந்து அதாவது வந்து கருப்பு கவனி மாப்பிள சம்பா சீரக சம்பா கித்தளி சம்பா அது மட்டும் வந்து அது இல்லாத வந்து பாரம்பரிய இடங்களில் குள்ளக்காரை இது போல இருபத்தி ஒன்பது ரகங்களில் சிஐஇ கேசன் மூலியமாக ஒரு ஐம்பது விவசாயிகளுக்கு ஐம்பது ஏக்கரா பதிவு பண்ணி இந்த ஆண்டு சர்டிவிகேட்டே வாங்கி கொடுக்க போறோம் மூன்று ஆண்டுகள் பராமரித்து டிஎன்இ மூலயமா சர்டிவிகேட் வாங்கி கொடுக்க முயற்சி பண்ணி இப்போ வேலை நடந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய விவசாயினுடைய ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகளில் ஒரு ஏழுநூறு விவசாயிகளுடைய நிலத்தை வந்து நாங்கள் வந்து இப்ப இயற்கை விவசாயத்துக்கு மாத்திட்டோம் அதே எங்க கெமிக்கல் வந்து உருவாக்கி நம்ம மண் வந்து கெட்டித்தன்மையிலேருந்து இப்போ மெத்து தன்மையா உருவாக்கிச்சு அது இல்லாத வந்து ஒவ்வொரு விவசாயிகள் ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகள்ல ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ஐம்பது சென்ட் பயிர் வச்சு தான் ஒவ்வொரு குடும்பமும் வந்து இயற்கை விவசாயம் செய்து சாப்பிடணும்னு வந்து ஊக்குவிச்சு நாங்க வந்து சர்வீஸ் பண்ணின்னு வருகிறோம் இது மூலியமா வந்து நம்ம கம்பெனியுடைய முதல் ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் பதினெட்டு பத்தொம்பதுல வந்து ஐம்பத்தாறு லட்சம் பதினெட்டு பத்தொன்பதாம் மாத ஆண்டு வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் பத்தொன்பது இருபதுல வந்து எண்பத்தஞ்சு லட்சம் இருபது இருபத்தி ஒண்ணுல வந்து தொண்ணூத்தி ஆறு லட்சம் அவங்களுடைய கம்பெனியோட டர்ன் ஓவரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஒரு கோடியே அஞ்சு லட்சம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல ரெண்டு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் பண்ணியிருக்கோம் இந்த ஆண்டு வந்து மூணு கோடியே நாங்க வந்து பன்னெண்டு ப்ராசஸ் பண்ணி என்று அரசாங்கத்துக்கே வந்து வெதநெல்ல ஜலிச்சு நாங்க கொடுத்துன்னு இருக்கிறோம் எல்லா டிப்போவுக்கும் எங்க எங்க கம்பெனி மூலம் விவசாயிகள் இருந்து வாங்கி விவசாயிகள் இருந்து அரசாங்கமே வாங்கி கொடுத்து எங்க எப்பிஓ மூலயமா செய்யாறு உழவர் உற்பத்தியாளர் கம்பெனி மூலயமா நாங்க வந்து இன்னைக்கு சீடு ஜெலிச்சு கொடுக்குறோம் இது போல வந்து கம்பெனியுடைய வளர்ச்சிக்கு வந்து அரசாங்கமும் உதவி செய்கிறது எங்க பார்மரும் வந்து இயற்கை விவசாயம் செய்து மாறி இருக்கிறாங்க நல்ல முன்னேற்றத்தை இருக்கிறோம் இன்று வந்து இங்க சென்னை ட்ரேட் சென்டர்ல வந்து மரச்சக்க ஆயில் எண்ணெய் மற்றும் விற்பனை செய்து வரோம் நல்ல ஒரு ஆண்டுக்கு எங்களுடைய வளர்ச்சி வளர்ந்து கொண்டே இருக்கிறது ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சிக்கு